சுத்தி எங்கடா?
எப்படிலாம் கசம் பண்றீங்களோ முதல்ல விட்ட படுறாடி.
காட்டுக்குள்ள
மாமா
காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள ஆறு மாசம் மாமா நான் குடியிருந்தேன்.
ஆறு மாசம் மாமாடா
போடா ஆவார மாமா நான் காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள ஆறு மாசம் மாமா நான் காட்டிருந்தேன்.
டேய் சந்திர, இந்த மாதிரி கோட்டம் பேசியாச்சு.
மூடு மூடு. இங்க குரங்கு
அங்க கிடக்கிறதெல்லாம் இல்லைன்னா இங்க கொண்டு வந்து நீட்டான்.
அப்பதான் எனக்கு இங்க வாமா வாமா
ஓய் அண்ணா,
பாப்பா.
சந்திர சந்திர,
ஓ சின்ன அண்ணா,
ஓ பாப்பு.
எப்பா வெங்கடாச்சலம் வெங்கடாச்சலம்,
ஓ அண்ணாடா அண்ணாடா, ஓ அண்ணா, என்ன இல்லடி புண்ணாக்குடி.
என்னடா? ஓ பாப்பு
ஏன்னா
என்ன
ஓ பாப்பு,
இது இது இதுதான் உன் பாப்பாவா?
ஏன் தங்க ஊசி?
ஐயோ எப்ப அந்த கொலை கட்ட
தங்க ஊசி இல்லடா, பித்தளை ஊசி.
ஆ ஐயோ வாணா.
ஓ என்ன
ஓ பாப்பு,
பாப்பா
என் குறை சொல்,
எப்படி எப்படி எப்படி?
என் குறை சொன்னா போயிட்டு போய் போயிட்டு என்ன?
ஆ ஆ ஏம்மா
ஆ
அப்படியே மெல்லி மீங்கு. ஏம்மா உனக்கு அண்டாவில கோரியா, குண்டாவில கோரியா, நகையில கோரியா, நட்டுல கோரியா, இல்ல உன் கொண்டையில கோரியா?
ஆ என் கொண்டையில குறையா இல்லையா? பூவுல
பூலமா
இல்ல
குறையா என்ன?
முழமா?
பாப்பா, உனக்கு எதெல்லாம் குறவை விட்டு நாங்க கேக்குறோம்.
ஆமா, ஏரியில ஒரு குறை விட்டு புடிச்சா இல்லையா?
ஏம்மா
குறவை இல்லாடி தேவடியா முட்டை குறை குடிலாம் தான் பாக்குறோம்.
ஒரு ப பதினஞ்சு கிலோ இருக்குமா?
ஓ புடிப்படா, புடிப்ப, ஏமாந்தா புடிப்ப. அதுக்குதான் உன் பாப்பாவை கல்யாணம் பண்ணாம கையிலே வச்சிருக்கிறேன்.
ஓ என்ன ஓ பாப்பு,
ஐய் குத்துருவேன் அம்மா, ஒரே குத்தா.
அவனை விட்டுனா கொலையை கழிச்சிருவான்.
என்ன என்ன பொண்ணு பார்க்க என்ன?
பாப்பா உன்ன பொண்ணு பார்க்க.
ஆமா, என்ன என்னை பொண்ணு பார்க்கறதுக்கு வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ள
ஆ ஆ
அப்படியே வெளிகாட்டுல இருந்து வராங்க, வெளிகாட்டுல இருந்து வராங்க.
வந்தாங்க என்ன? ஓ அவன் வெளிநாட்டுல இருந்து பீச்சுன்றது வராங்க. போடா.
ஓ வெளிநாட்டு சி வெளிநாட்டுல இருந்து வராங்க.
பாப்பா பாப்பா
வெளிநாடுல பூனை நாடுறா.
அம்மா அவங்கள
ஓ ஐயோ, நடந்தா கால் வலிக்கும்.
நடந்தா வராங்க.
வேற
அப்புறம்
நாலு பேர் பானை கட்டி தூக்கின்னு வராங்க.
டேய் பொண்ணு பார்க்க வருவாங்க, அது மாதிரி அம்மா வருவாங்க.
என்ன என்ன வெளிநாட்டுல இருந்து பொண்ணு பார்க்க வந்தாங்க.
ஓ பாப்பா சரி.
வர்றாத மாப்பிள்ளை என்ன தேடாத மாப்பிள்ளை.
ஆ ஆ தாடாத மாப்பிள்ள என்னடா இது?
என்னடா இது, மாப்பிள்ளை வந்துக்கிறாங்களே, வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை வந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி மாப்பிள்ளை என்ன காரணம், வெளிநாட்டுல இருந்த மாப்பிள்ளையா?
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ வெளிநாட்டுல இல்லாத பொண்ணா?
அதானே இங்க வந்துருக்க, இங்க தேடி வந்துக்கிறாங்களே, தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிறாங்களே
ஆ ஆ ஆ
ஏலா வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை வந்தானே பாப்பா சேலை சட்டி பாவாடை எல்லாத்தையும் கட்டி போட்டு அப்படியே நேரம் வந்துக்குது.
அப்படின்னு என்ன?
என்ன ஏம்மா இது என்ன ஒரு ஜாக்கெட்?
ஒழுக்கமா
இது கண்ணாடி ஜாக்கெட்டா?
இது கண்ணாடி ஜாக்கெட்.
கண்ணாடி ஜாக்கிட்டா பாக்குறவங்க தான் சுருக்க மாட்டி சாகணும்.
கொஞ்சம் காட்டு சாமி. இது வந்து அந்த காலத்து பேஷன், காத்தோட்டமா விட்டுறது.
ஏம்மா இந்த பக்கம் திருப்ப, இந்த பக்கம் திருப்பாதீங்க சாமி.
சரியம்மா ஜாக்கெட்டு தான் இல்ல.
ஆ
இது என்ன அடியில சட்டி கொஞ்சம் பெருசா தைச்சிட்டாங்களா?
ஓ
சட்டி கொஞ்சம் நீட்டா தைச்சிட்டாங்களா?
அது கேரளா, அது கேரளா மாடல்.
கண்டி பாவாடை கட்டத்தை பேண்ட் மாட்டு வந்துக்கிறேன். நான் கேட்டேன்
அது
ஆ உருட்டு.
யாரைய? எங்க மாமா கிட்ட.
ஆ ஆ மாமா மாமா
மாமா மாமா எனக்கு பெரிய வீடு பாவாடை எடுத்து.
மாமா
ஏய்
மானங்கட்ட மாடு பிரிவில் பாவாடை.
பிரிவில் பாவாடை போட்டாடு வருமா
பிரவீன் பாவாடமா அது பேரு.
அது பிரிவிழா, அது பெரிய விழா, அது எனக்கு தெரியாது.
பிரிவில் பாவாடை. ஆ
சரி.
ஏன் புள்ள புள்ள வா சூத்து டமார் சூத்து,
ஏ புள்ள புள்ள வா சூத்து டபார் சூத்து.
அது வேலைக்கு ஆகாது.
சரி உனக்கு
அதனால இந்த பேனட்டா கீழட்டா
பேண்ட்டுமா?
அது இந்த ரெண்டு கொணா ஒண்ணு மாட்டி விட்டுக்கிறாங்க.
ஆ ஓ, கொய்யா தச்சு மாட்டி விட்டாரு.
ஆமா,
சரி.
ஏண்டி?
நான் அண்ணா கேட்டா, மாமா மாமா உனக்கு புத்தி இருக்குதா இல்லையா, நீ மண்ணு ரெண்டு குழா மாட்டி விட்டு ஒண்ணுக்கு வந்தா எப்படி போறது, ரெண்டுக்கு வந்தா எப்படி போறதுன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு நீ கேட்குற.
ஏண்டி புத்தி கேட்ட பொம்னாட்டி, உனக்கு தான் அறிவில்லை, தைச்ச டைலர் குடும்பம் அறிவில்லை.
ஆ ஆ ஆ அறிவில்ல.
ஒண்ணு வந்து ஒண்ணுக்கு போறது, ஒண்ணு வந்து ரெண்டுக்கு போறது.
ஆ ஆ ஐயா.
ஓ, அதான் இப்ப இருக்கிற குட்டி போறான் சுடிதாரா மாட்டி போறாங்க.
ஓ, ஆ பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஆ
பஸ் ஸ்டாண்டு பக்கம் போயிட்டு அதுல எல்லாம் இருந்துக்கு தட்டக்குது.
ஆ ஆ ஆ
இது பூரா தோட்டத்துல வந்து கொட்டை குப்புன்னு கொட்டிக்கு பழுக்குது.
சி கருமா வந்துடும்.
ஓ, என்ன
ஆ
பாப்பா
உன் தாக்காருக்க பாப்பான்னு முன்னாடி வந்துருவான்
சொல்லுமா, வெளிநாட்டு மாப்பிள்ள.
வெளிநாட்டு மாப்பிள்ள.
ஏண்டி மயமா இருக்குது? ஏண்டி முன்னாடி பெண்களுக்கு தனம் இருக்கணும், மயமா இருக்குது ஏன்?
ஓ, ஐயோ, அந்த மாய மயனு ஏன் கேக்குற?
ஏன்?
என்னடி மாச்சா?
ஓ, என்ன அந்த மாய மயக்காதுக்கு போவாது என்ன?
என்ன ஆச்சா? ஆ ஏம்மா என்ன ஆச்சா?
என்ன வேணும் மாயமாயனா வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ள வந்தாங்கண்ணா.
ஆ உன்னை வெளிநாட்டுல இருந்து மாப்பிள்ளை வராங்க.
வந்த உடனே என்ன பார்த்தாங்க, என்னடா இது தமிழ்நாட்டுல இருந்து பொண்ணு தண்ணி வந்துக்கிறோமே, நாம அவங்கள விசாரிக்கணும், அவங்க நம்மளை விசாரிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க போயிட்டு வெளிநாட்டுல இருந்து வரீங்களே, ஏன் என்ன காரணம் வெளிநாட்டுல தான் பொண்ணா தமிழ்நாடுக்கு தேடி வந்துக்கிறீங்களே, ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்ட உடனே என்ன நாங்க என்ன சொன்னாங்க, ஏன்னாக்கா மொத பொண்டாட்டி செத்து போச்சான்னு கேட்டோம்.
ஆ பார்த்தாங்க. ஆ ஆமா. ஆ விசாரிக்கணும். ஆ ஆ ஆ ஏன் தமிழ்நாட்டுக்கு தேடி வரீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆமா. ஆ செத்து போச்சா?
மொத பொண்டாட்டி ஒண்ணு சாவலை, அவன் செத்து இருந்தா கூட நான் சந்தோஷமா கல்யாணமே வேணான்னு விட்டுருப்பேன்.
சாவல வேணான்னு விட்டுருப்பா.
ஏன் என்ன காரணம் தமிழ்நாட்டுல ரெண்டாம் தரமா கேட்கறிய?
கேட்கறிய அப்படின்னு அவங்க வாயில கேட்டாங்க.
கேட்ட உடனே என்ன இல்ல சூத்தால கேக்குறாங்க.
சரிப்பா கேட்டாங்க.
என்ன அவன் நடந்தா குசு விடுறா, உக்காந்தா குசு விடுறா, போனா குசு விடுறா, வந்தா குசு விடுறா.
ஆ விட்றா. அப்பா ஐயோயோ. ஆ
ஏ கை ஏ கை போட்டா. இந்த வயசுல இது ரெண்டும் லவ் பண்ணு ரோல் பண்றாங்கடா.
ஆ அப்படின்னு கேட்டாங்க. அப்படின்னு சொன்னாங்க.
ஏய் கை கை ஏய்
ஏய் கோயில காதுல போட்டு போடுறான். ஆ ஆ பாப்பா.
என்ன அவன் என்னன்னாக்கா, ஏன் புள்ள தண்ணி எடுத்துட்டு வந்தா டம்முன்றா, சாப்பாடு வேணா டப்ப டப்பன்றா, சாம்பார் வரீன்னா புஷ்ன்றா,
ஆ தம்முன்றா, டப டபன்றா, சாம்பார் போறேன்னா புஷ்ன்றா,
இன்னாடி கேட்டா டர்ருன்றா.
இந்தாடின்னு கேட்டா டர்ருன்றா.
அவ ஒரு குசு நாத்துல என்னால அவளை வச்சுட்டு குடும்பம் பண்ண முடியல.
பொறுக்க முடியல அப்படியா நீ கிளம்பிட்ட எங்கேயோ.
அதனால என்ன ரெண்டாம் தாரமா உன்னை பொண்ணு கேட்க வந்திருக்கேன்
ஆ ரெண்டாவது தரமா உன்னை பொண்ணு கேட்க வந்துடுமான்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்க.
ஆ உங்க பொண்ணு அப்படியே?
உங்க பொண்ணு எப்படி?
ஆ
அந்த மாதிரி பொண்ணா நாங்க வளர்த்துக்கிறோம்.
நாங்க வாழ்த்துக்கிறோம்.
அவன் நடந்தா குசு விடுறான்ற, உக்காந்தா குசு விடுறான்ற, படுத்தா குசு விடுறான்ற, ஏச்சா குசு விடுறான்ற, அந்த மாதிரி பொண்ணு நாங்க வளர்க்கல.
ஆமா. விடுறாங்க விடுறாங்க விடுறா. அந்த மாதிரி பொண்ணு நான் வளர்க்கல.
எங்க பொண்ணு வந்து வருஷத்துக்கு ஒரு குசுதான் விடுவா.
வருஷத்துக்கு ஒரு குத்து தான் விடுவா.
அடி பாவி, அம்மா
அப்பா
இவ யாரா
ஒரு குஷி எப்படி இருக்குமோ?
ஓ கை வச்சிருக்கும்.
வெங்கல கலர்ல இருக்குண்டி, அங்கேயே உக்காரு நீ. ஆ ஆ வருஷத்துக்கு ஒரு விடுவாளையா?
என்ன என்னடா இது, வருஷத்துக்கு ஒரு குசு தானே? அப்படி டவுன் பக்கம் போனா விட்டுருவான், அப்படி கொல்ல பக்கம் போனா விட்டுருவான்.
ஆ விட்டுருவா.
அமெரிக்கால கசம் பண்ணுமாமா.
ஹாய் வாடா, என்ன டைம்ல
ஆ கலர் அடிப்பாங்க அவங்க.
அது பீர் கலந்து.
ஆ ஆ
என்ன ஆட பார்த்த உடனே என்ன, எங்க பொண்ணு அந்த மாதிரி பொண்ணு கிடையாது, வருஷத்துக்கு ஒரு குசு தானே.
ஆமா. ஆ கிடையாது. ஒரு குச்சி தானே விட்டா போறா.
ஆனா விட்டா விட்டா போறான்.
மார்க்கெட்டுக்கு போனா மார்க்கெட்ல விட்டுருவா, பஸ் ஏற போனா பஸ் ஏற இடத்துல விட்டுருவா, கொல்லிக்கு போனா கொல்லையில விட்டுருவா அப்படின்னு சொல்லி வைப்பாங்க.
ஆமா, பஸ்ல விட்டுருவா விட்டுருவா அப்படின்னு என்ன எங்களுக்கு கல்யாணம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கண்ணா.
கல்யாணம் அப்படியே தடபுடலாம் நடக்குது.
ஆமா, என்ன அப்படியே தண்டப்பட்டலாம் எக்கச்சக்கமான கூட்டம், அப்படியே காலை அட்டி வைக்க இடம் இல்லை, அப்படியேப்பட்ட கூட்டம்.
ஆ எக்கச்சக்கமான கூட்டம் இந்த மாதிரி அடி வைக்க இடம் இல்ல.
அம்மா கோட்டவன் கல்யாணத்துக்கு
அப்படியாப்பட்ட கூட்டம்,
அம்மா ஒரே ஒரு ஆளு வெளி போறன்னு கூட இழுத்து வந்து உள்ள விட்டாங்க.
பாப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி விட போறாங்க.
பண்ணி விடுற நாயை கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
அப்படியே கூட்டம், எக்கச்சக்கமான கூட்டம்.
ரெண்டு செட்டு மோனக்காரனுங்க.
ரெண்டு தட்டு மோளக்காரங்க
கவி கவி கிட்ட சொல்லியாச்சு.
ஓ
மோளாடா மோள தானம்மா?
ஆமா, எடுங்கன்னா கல்யாணம் பண்றாங்களா இல்ல சாவு பண்றாங்களாடா?
கொண்டு போய் நாங்க இறக்கிட்டோம்.
யாரோட மோளை அடிக்க தரத கைதா கல்யாணத்துக்கு மோளாடுறான்னாக்கா சாவு மோளை அடிக்கிறாண்டி.
ஓ கல்யாணத்துக்காமா?
இதா இது அந்த மோளை இல்லையம்மா?
நீ ஒரு மோளம் அடிக்க வேணாம், நீ அப்படியே உக்காரு. என்ன ரெண்டு செட்டு மோளக்காரரு, ரெண்டு ஐயரு.
ஆ ரெண்டு தட்டு மோளக்காரங்க, ரெண்டு ஐயரு.
என்னடா
ஆமாண்ணா.
ஆ
ஏம்மா
ஏய் ஏய் ஒரு
ஓ
உன்கிட்ட பணம் மிஞ்சி போச்சுன்னு ரெண்டு செட்டு மோளக்கார வச்சுட்டேன், அது பரவாயில்ல.
ஆமா,
கல்யாணம் பண்றதுக்கு ஒரே தான் பண்ணி நான் ரெண்டாயிரம் வச்சுக்கிறேன்.
ரெண்டாயிரம் வச்சு
ஒண்ணு கருமாதி ஒண்ணு கல்யாணத்துக்கு போறா. தோண்டி தோண்டி காப்பா.
ரெண்டாயிரம் வச்சா ரெண்டாயிரம் வச்சுட்டா.
ஆமா, கருமாதி கல்யாணம் ஐயர் கழிப்பாங்களே கழிக்க மாட்டாங்களோ, ரெண்டு தீப்பி ஒன்னா முடிச்சிடணும் அப்படின்னு ரெண்டு ஐயரா வச்சேன்னா ஏன்னா எக்கச்சக்கமான கூட்டம், மனப்பளவு.
ஆ ஆமா முடிச்சிடணும். ரெண்டாயிரம் வச்சா கூட்டம். ஆ
ஏன்னா இந்த மரத்துல இருந்து அந்த மரத்து வரைக்கும் பெரிய மனப்பளவு என்ன பெருத்த கல்யாணம் ஆச்சே.
மானிட்டா பெருத்த கல்யாணம்.
ஆமா என்ன
மனப்பந்தல்
ஆ
ஓ அதான்
மனப்பந்தல்.
ஆ மனப்பளவ போட்டாச்சு.
என்ன பந்தல் போட்டாச்சு. என்ன போட்ட உடனே மாப்பிள்ளை ரெடியா போய் உக்காந்துட்டாரு.
ஆ உக்காந்துட்டாரு.
என்ன எல்லாம் தயாராகி போச்சு.
எல்லாம் தயாராயிடுச்சு.
கல்யாணம் முகூர்த்த கிட்ட நெருங்குது.
கிட்ட நெருங்குத
ஐயோ
அந்த பொண்ணை போய் இட்டுட்டு வான்னு சொன்னாங்க.
சொல்லிருப்பாங்க.
என்ன நான் ரெடி ஆயிட்டேன். என்ன
நீ ரெடியா இப்படி வர?
ஐயோ, அம்மா அழகு, உன் லட்சணம்.
ஆமா ஆமா
ஏமா ஏமா நீ ரெடி?
ஏம்மா நீ ரெண்டு நாள் தூக்கிட்டு போறதுக்கு நாலு பேர் வந்தாங்களா?
ஓ ஆ இழுத்துட்டு போயிட்டு கரும்பு தோட்டத்துல போட்டு அடிக்கிறது.
இல்லம்மா இட்டு தோய் கோய்.
கோழி வேணாம் நாய் வேணாம். டேய்
ஐயோ
ஏமா உன்னை இட்டுன்னு போறதுக்கு வந்தாங்க ஆளுங்க.
அப்படியே வந்த உடனே என்ன என்ன எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு என்ன நான் சந்தோஷத்துல
வந்த உடனே ஆ ஆ உனக்கு கர்மாதி ஆகும் போது சந்தோஷத்துல இருக்கிற.
யார குரமாசத்துல பிறந்தவனா
வாய் திக்கிடுச்சு, கல்யாணம் ஆக போகுது.
பாப்பா ஸ்டேஷனுக்கு தாலி வாங்கிட்டீங்களா?
கல்யாணம்டா. தாலியா?
ஆ கல்யாணம் பண்றதுக்கு
என் பையன் என்னடா இதெல்லாம் தாலி இறக்கிறதுக்காட போறாங்க, தாலி வாங்கி
தாலி கட்டுறதுமா?
கட்டுறதுக்கு முத வாங்கணும்ல.
அதெல்லாம் ரெடியா போயிடுச்சு.
ஆஹா
ஐயோ
என்ன மனப்பந்திர கூப்பிட்டாங்க.
எல்லாம் ரெடி ஆகி வந்துட்டா.
உன் பொண்ணு இட்டுவான்னு கூப்பிடுறாங்க.
நீ அழகே வர.
ஆமா, ஒரு காலை இப்படி எடுத்து வச்ச என்ன
ஒரு காலை இப்படி திடீர்னு எடுத்து வச்சா
எம்மா என்னாச்சு?
வவுறு கட்டப்புட்டான்னு.
ஐயோ
ஐயோ ஐயோ போச்சுடாப்பா,
பாவி அம்மா கூட்டம்.
இது யாருமே பார்க்கல.
யாருமே பார்க்கலாத.
கடைசியில பார்த்தா அந்த கல்யாணத்து தேதி குசு ஒரு தேதி ஒன்னா இது.
ஐயோ அடி பாவி முன்ன அந்த தேவையான வைக்கிறது வருஷத்துல ஒரு
அப்பா போச்சுடா சாமிய,
என்ன பண்றது?
பிசு
ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒரு நாள் குசு வரதா பரவாயில்ல, வாரத்துல ஒரு குசு வரதா பரவாயில்ல, மாசத்துல ஒரு குசு வரதால பரவாயில்ல, வருஷத்துக்கு ஒரு குசு வாச்ச.
போயிடும் போயிடும் டக்குன்னு சீக்கிரமா போயிடும். அப்பா
அது எப்படிலாம் அடக்கி மோட்டிக்கு வச்சிருந்த என்ன என்ன எங்க அம்மாவை கூப்பிட்டு, அம்மா எனக்கு கூச்சு வருதுன்னு.
வச்சிருந்தியோ பாப்பா ஏம்மா அப்படின்னு சொல்ற பொறிக்கிய நிறுத்த.
ஏன் புள்ள வர்றாத மாப்பிள்ள வந்துக்கிறான், கொஞ்சம் தயக்காயப்பட்டா.
ஏ பெரியம்மா உனக்கு அம்மா வா, யாரு கம்முனு தான் வெத்தலை பாக்கு போட்டு கொண்டு பாடு.
ஏய் அம்மாவில, ஏய் சாரங்க என்ன
ஆ அங்கே வச்சுக்கலாம்.
ஆ அதனால அது ஆ ஆ ஆ மழை பல்ல கூட்டாங்க
என்ன பார்த்த வந்த என்ன மனப்பழையில கூப்பிட்டாங்கண்ணா. நான் அப்படியே தட்டு கொட்டி அப்படியே வந்தேன்னா மனப்பலகையில வந்து உக்காந்துட்டு என்ன உக்காந்தா என்ன என்னால ஒண்ணும் முடியல.
வந்துட்டா உக்காந்துட்டா. ஆ முடியல, நீ காலை போட்டு பின்றா பெரல்ற கிரல்ற உக்கார.
ஆமா என்ன ஒண்ணும் முடியல.
ஆ ஒன்னால முடியல.
நானும் எங்க அப்பா கூப்பிட்டேன், ஓ நைனா வருதுன்னு.
ஆ ராயினா எனக்கு வந்துருச்சுன்னா
ஏன் பிள்ளை
கொஞ்ச நேரம்.
ஒரு அடைக்க போற அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க.
தாலி கட்டுற வரைக்கும் போரு அப்படின்னு சொன்ன உடனே என்ன அப்படியே தொட மேல தொடப்பட்டு ஒரு அமுக்கு அமுக்குடா, அப்படியே முறுக்குன்னு ஒண்ணு என்ன அப்பயும் ஒண்ணு அட்டக்கிற மாதிரி தெரியல.
இப்படி பாட்டு முறுக்குற முறுக்குற ஒண்ணு தெரியல. ஆ ஆ
ஏன்னா நான் உக்காடுற இடத்துல ஒரு விரல் நீட்டு ஒரு பீஸ் ஒண்ணு மாட்டிச்சு.
என்ன பீச
அதை பானையில கொஞ்சம் ஒண்ணு பீஸ் விட்டுக்கிறான்.
விட்டுட்டான்.
அப்படியே ஒரு அமுக்கு அமுக்குறேன்.
அமுக்கிற
அப்பதான் எனக்கு கொஞ்சம் அடங்குச்சு.
அடங்கிடுச்சு.
என்ன எப்படியோ அடக்கின்னு ஒரு அரைக்கு அரைக்கி உக்காந்துட்டேன்னா என்ன ஐயர் வேற மந்திரம் ஓதினேக்கிறான்.
ஆ ஆ அரைக்க உக்காந்துட்ட மனப்பாலுவில கரெக்டா உக்காந்துட்ட. அவன் வேற கண்ணா பின்னாடி எதாவது சொல்றான்.
அவன் மந்திரம் ஓத ஓத மூக்கில் வர பக்கம் தள்ளுது.
தள்ளுது உனக்கு இந்த பக்கமா அந்த பக்கமா
நானும் ஏமாந்த மூச்சு அடைக்கிறது.
ஆட்டக்கிட்டா.
ஏன்னா ஐயர் எடுத்து எப்படியோ தாலி கொடுத்துறாங்க நான் மாப்பிள்ளை கிட்ட.
ஆ ஐயரை அடுத்து மாப்பிள்ளை கையில தாலியை கொடுத்துட்டாங்க.
அப்பா தாலி கட்ட போறாங்கன்னு நினைச்சேன்னா கட்ட முட்டாங்க.
நினைச்சா
ஏய் அடக்கு
அடக்க முறிய.
அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஐயர்கிட்ட தாலி கொடுத்த உடனே மாப்பிள்ளை என் தாலி எடுத்துட்டு கயித்துல கட்டிட்டா என்ன
ஆமா கயித்துல கட்ட போற நேரம்
ஒரு முடிச்சு போட்டா என்ன
ஒரு முடிச்சு போட்டுட்டான்.
அப்படியே பல்ல கட்டிச்சேன்.
கட்டிச்சா
ரெண்டாவது முடிச்சு போட்டாரு என்ன
ரெண்டாவது முடிச்சு போட்டுட்டாரு.
தொட்டை மேல தொட்டை போட்டு பின்ன ஏன்னா மூணாவது முடிச்சு போட வந்தாரு என்ன.
பின்னனா மூணாவது முடிச்சு போ.
எல்லாம் கேஸ் வெட்டி போச்சு.
என்ன இந்த டப்ப டப்ப டப்பு டப்புன்னு போட்டது என்ன?
ஆ போட்ட வெட்டி.
என்ன இந்த போட்ட வெடியில என்ன பந்தல்ல ஒரு ஆளை கொடுக்கானே என்ன?
ஆ வெட்டியில ஏம்மா அந்த மூளைக்காரன்லாம் என்ன ஆனானுவ?
அவன் அந்த பக்கம் பத்து ஊரை தள்ளி கிடக்குறான்.
பத்து ஊரை தள்ளி ஐயர் ரெண்டு ஐயரு
இந்த ஐயர் இருந்தானுங்க பாரு, இந்த ரெண்டு ஐயர் எங்க போனானுங்கன்னா முன்னாடியே உக்காந்து இருந்தானுங்க பாரு.
எங்க? ஆமா,
நான் போட்ட வெட்டியில அதிர்ச்சி ஆகி மேல போய் தலை விட்டுட்டு இருக்கிறானுங்கன்னா பந்தல்ல.
அதிர்ச்சாய பாய மரத்துல. ஆ மாப்பிள்ளை கதி என்ன ஆச்சு?
என்ன மாப்பிள்ளை கேதியா?
பொண்ணை தாலி கட்டினானே மாப்பிள்ளை, அவன் அவன் கதி என்னதான் ஆச்சு?
அவன் கதைய கேக்குறான். நான் போட்ட வெடியில மண்ணை பழவு பொழந்து மாப்பிள்ளை வயிற்றுல குத்திக்கிட்டு உயிருக்கு போற அன்னிக்கிறான்.
வெட்டியில பொழந்து ஆ
என்ன இது பூரா மொத பொண்டாட்டி உக்காந்து பார்த்துனுக்குறான்.
ஐயோ ஆ அவன் உக்காந்து கௌரவமா பாக்குறான்.
என்னடா நான் நடந்தா குசு விட்றேன், உக்காந்தா குசு விட்றேன், படுத்தா குசு விட்றேன், தண்ணி எடுத்துட்டு வந்து நான் டர்ருன்றேன் அப்படின்னு என்ன கேவலமா பேசுனேன்.
என்னடா விட்றான் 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 டர்ன்றா பேசுனிய என்னன்னு வைக்கிறா?
அவன் என்னாலும் உன் பேர் வைக்கிறான். ஓ மாமா மாமா நித்த நித்த குசுவு நான் இருக்கேன் மாமா வருஷத்து குசுவாடா.
மாமா நான் இருக்க
எப்பா என்ன அந்த மாதிரி என்ன ஒரு குசுவால என் கல்யாணத்து வாழ்க்கையே போயிடுச்சு.
அப்படின்னு அவன் மாற அடிச்சா. ஆ ஆ ஆ உன் வாழ்க்கையா குட்டி சவரா போயிடுச்சு.
அந்த மாதிரி என்ன இந்த கூத்து பார்க்க வந்துக்கிற தாய் மாதிரி எல்லாம் கொஞ்சம் சூத்த சுருக்கி குசு விடாம கூத்து பார்த்துட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ அப்ப இவங்களுக்கு தான் இந்த கதையா? உள்ள போ, உள்ள போடி மக்க, உள்ள போடி மக்க.
பாப்பான வெளியே தள்ளு. ஓ.